அண்ணா வணக்கண்ணே. கொஞ்சம் ஈஸியான கொஸ்டினாக கேளுங்கண்ணே. இப்போ தான் டுவெல்த்து பசங்க ஃபெயிலாக போன பசங்களோட ட்ராவல் பண்ணேன், அதே மனநிலையில் இருக்கண்ணே.
விஜய் சார் வந்து டுவெல்த்து படிச்சவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல மார்க் எடுத்தவங்களாம் ஊக்கத்தொகை தந்தாரு. நீங்க ஃபெயில் ஆனவங்களுக்குலாம் ஊக்கத்தொகை தரீங்க. நீங்களும் அரசியலுக்கு வரீங்களா? ஆனா உங்க பக்கத்துல இருக்கவரும் அரசியலுக்கு வராரு.
இது விஜய் சார் வந்து டென்த்து டுவெல்த்து ஃபஸ்ட்டு மார்க் வந்தவங்களுக்கு ப்ரைஸ் தராருன்னா அது அவரோட சிந்தனை. நான் டுவெல்த்தில் ஃபெயில் ஆனவங்களுக்கு நான் ஊக்கத்தொகை தரேன்னா இது என்னோட சிந்தனைண்ணே. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சிந்தனை வரும் இல்லையா? இப்போ நம்ம குடும்பத்தோட ஹோட்டலுக்கு போகிறோம், பெத்த பிள்ளையாக இருந்தாலும் அம்மா பூரி ஆர்டர் பண்ணுறாங்க, அப்பா தோசை ஆர்டர் பண்ணுறாரு, பொண்ணு பொங்கல் ஆர்டர் பண்ணுது. என்னதான் இருந்தாலும் ஒவ்வொருவரோட சிந்தனை மாறுபடும். என் சிந்தனை இந்த மாதிரிண்ணே. டுவெல்த்து ஃபெயில் ஆனவனுக்கு நான் ஊக்கப்படுத்தணும் கொடுத்தேன்.
அவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் ப- ப- அடிச்சா மட்டும் போதும். அந்த வேலையே பார்க்காம ஃபெயில் ஆனவங்களுக்கு நீங்க ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து காசும் கு- கொடுத்து இது வந்து ஒயின் ஷாப்ல கலந்து குடிச்சு அவன் செத்து போனானா கவர்மெண்ட் காசு கொடுக்குற மாதிரி இருக்கு.
அப்படி இல்லைண்ணே, நீங்கள் அந்த நிகழ்வில் நினைக்கூடாது. எந்த ஒரு செயலும் எந்த ஒரு மனிதனும் நூறு சதவீதம் சூப்பர்னு சொல்கிற மாதிரி நிகழ்வு எதுவுமே இங்கே கிடையாது. நம்ம பார்க்குற பார்வை தான் அப்படி இருக்குது. இப்படியும் பார்க்கலாம், நம்ம அப்படியும் பார்க்கலாம். நம்ம பாசிட்டிவாக பார்ப்போமே. அவங்கள வந்து தாழ்வு மனப்பான்மை உடைச்சி அவங்களும் வெளியில் வந்து ஊக்கத்தொகை வாங்கி அடுத்த எக்ஸாம் எதுன்னு முடிவு பண்ண கூட சில பேர்கிட்ட பொருளாதாரம் இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்க எக்ஸாம் எழுதி நல்ல இடத்துக்கு வரணுமே அந்த ஒரு எண்ணத்துக்காகண்ணே. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட்டு வந்தவனையும் ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு வந்தவனுக்கும் பாராட்டி ஊக்கத்தொகை கொடுத்து அவனை பாராட்டிகிட்டே இருக்கீங்க. அவன் ஜெயிச்சிட்டான், அவனுக்கு பாராட்டும் வேணாம் ஊக்கம் வேணாம், ஓடிக்கிட்டே இருப்பான். நம்ம பாராட்டலாம் எதிர்பார்க்கல. இங்கே தோத்தவனை தான் ஊக்குவிக்கணும், அதுக்கு தான் ஆட்கள் இல்லை. ஏன் எனக்கு இந்த சிந்தனை வந்ததுன்னா, நான் ஏற்கனவே ஒரு படம் முடிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். திருவிக்காப்புங்கன்னு ஒரு படம் எடுத்து தோற்று பல போராட்டங்களை கண்டு என்னை என்னையாலே என்னைய என்னையாலே தூக்கிட்டு ஓட முடியாமல் இருந்து நான் திரும்ப இதே இடத்துல நின்று உங்கள்கிட்ட மைக்கு பிடிச்சி நான் பேட்டி கொடுக்குறேன். அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியணும். இன்றைக்கி நான் ரெண்டாவது படம் மஞ்சள் வீரன் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு தானே நான் அந்த சிந்தனை வந்து தோத்தோனை கொஞ்சம் வெளிச்சத்துக்கு காட்டணுன்ற சிந்தனை.
பட பட படம் என்ன ரேஞ்சில் சார் இருக்கு?
நான் படப்பிடிப்புகள் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுதுன்னு. ஒரு செய்தியும் இருக்குண்ணா, மஞ்சள் வீரன் படத்திற்குன்னா புதிய அப்டேட் ஒரு மிகப்பெரிய செய்தி இருக்குது. அது இன்னும் சில தினங்களில் பத்திரிகையாளர்களை சந்தித்து அந்த செய்தியை சொல்லணும்னு. அவ்வளோ பெரிய செய்தி ஒன்று இருக்குண்ணே, புதிய செய்தி.
ஏன் சார் லேட்டு? அப்ப ஃபர்ஸ்டே பூஜை போட்டது இப்போ வரைக்கும் இல்ல, ஏதாவது பிரச்சனையா?
ஓகே,
இல்லாட்டி இப்ப ஹீரோ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரலையா? ஹீரோ ஒத்துழைப்பு எப்படி இருக்கு சார்?
இல்லைண்ணே, கொஞ்சம் தம்பிக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதான் நான் சொல்கிறேனே, மிகப்பெரிய செய்தி ஒன்று இருக்குது. அதான் நான் முதுகில் அவருக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அடிபட்டிருக்கு. அதனால் அந்த பணிகள் நடக்குது. இன்னொரு மிகப்பெரிய செய்தி டீமோட கொடுக்க போகிறோம், செய்தி, பத்திரிகையாளர் செய்தி. அந்த செய்தி வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு பொக்ரான் அணுகுண்டு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெரிய செய்தி ஒன்று இருக்குது. நான் மஞ்சள் வீரன் படத்துக்கு ஒரு செய்தி.
சார், போஸ்ட் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறது கொடுத்துருந்தீங்க. அவர் பைக்கில் வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு. படத்தில் பைக்ஸ்லாம் காட்சி இருக்கா இல்லையா?
ஆனால் படத்தில் பைக் காட்சிகள் இருக்குண்ணே, வீலிங் பண்ணுற காட்சிகள் இருக்குண்ணே, பைக் ஓட்டுற சீன்ஸ்லாம் இருக்குண்ணே. கண்டிப்பாக பைக் ஃபைட்டு மஞ்சள் வீரன் படத்தில் இருக்குண்ணே. என்ன
படத்தை டிராப் பண்ண போறீங்களா?
என்னங்கண்ணே?
டிடிவி தூக்க போறீங்களான்னு கேக்குறாரு.
இல்லை, டிடிஎஃப் வாசன் தான் பைக் வீலை திரும்ப தூக்க போகிறாருண்ணே.
வாங்கிட்டாரா?
தம்பிங்களா? ஆ, தம்பி கார் ஓட்டுறதுக்கு தான், கார் ஓட்டுறது தான் எல்எல்ஆர் வாங்கிட்டாருண்ணே. அது ஆறு மாதம் வேலிடிட்டி, பக்கத்தில் டிரைவர் வச்சுக்கிட்டு ஓட்டலாம். ஆறு மாதம் கழிச்சு கார் லைசன்ஸ் வாங்கிட்டார், எல்எல்ஆர் வாங்கிட்டார் காருக்கு மட்டும்.
விடாமுயற்சியில அஜித் ஒரு காரை கவுக்குற மாதிரி ஒரு சீன் வந்தது. அந்த மாதிரி டிடிஎஃப் ஏதாவது இருக்கா? கார் ஓட்டி
காலம்தான் பதில் சொல்லணுண்ணே. அந்த படம் வந்து மஞ்சள் வீரன் பயங்கர ஹைப்பாக இருக்குது. வெளில போனாலும் டைட்டிலுக்கு பார்க்குற பசங்க அண்ணா எப்போ படம் ரிலீஸ், எப்போ ஆரம்பிக்க போகிறீன்றீங்க கேட்டுட்ருக்காங்க. இது சம்மந்தமான நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன். அதனால் மஞ்சள் வீரன் படத்துக்கான ப மீட்டிங் இன்னும் சில தினங்களில் என் பேரை அறிவிப்பேன். அந்த அப்டேட்டு ஒரு புதுமையான அப்டேட்டாக இருக்குண்ணே, யாரும் எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டாக இருக்குண்ணே, ஒரு ஷாக்கான நியூஸாக இருக்குண்ணே அது. இன்னும் சில தினங்களில் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குது. அந்த சந்திப்பு டூ கே கிட்ஸ்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும்.
அப்டேட் தரேன் அப்டேட் தரேன்னு சொல்றீங்க, அப்டேட்டே சொல்ல மாட்டீங்க.
ஆனால் அதானே இன்னும் சில தினங்களில் எங்கள் பியூரோ சார் இன்றைக்கி இன்றைக்கி அழைப்பு கொடுத்த போல உங்களை அழைப்பு கொடுப்பாரு. அது டூ கே கிட்ஸுக்கெலாம் கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும். அதை பற்றி அப்டேட்டாக இருக்கட்டும். என்ன அதிர்ச்சியான செய்தின்றதை சொல்கிறேண்ணே.
படம் எடுக்கிறீங்களா இல்லையா? மஞ்சள் வீரன் சொல்றீங்க, அப்டேட் தரேன்னு ஒரு வாட்டி கூட அப்டேட் சொல்ல மாட்டீங்க.
மஞ்சள் வீரன் மஞ்சள் வீரன் வெளிவரும், மாபெரும் வெற்றி பெறும். ஆனால் அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு அதிர்ச்சி அளிக்கிற செய்தி இருக்குது மஞ்சள் வீரன் திரைப்படத்திற்கு. அந்த செய்தியை நான் சொல்கிறேன்.